அனைவருக்கும் வணக்கம். சிலவங்களுக்கு மூட்டு வலி வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு நிறையா பயிற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, நிறையா வைத்தியம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து சரியாகவே ஆயிருக்காது, அதிகமாயிட்டே இருக்கும். அவங்க சில தவறுகள் செய்வாங்க. அதனால என்ன ஆகும்னா இந்த மூட்டு வலி அதிகமாயிட்டு இருக்கும், சீக்கிரம் சரியாகாது. ஸோ அது என்னென்ன தவறுகள், முக்கியமான தவறுகள் அப்படிங்கிறத இப்போ இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த மூட்டு வலி இருக்கிறவங்க இந்த மூட்டு வலியை சரி செய்யறதுக்கு சில உடற்பயிற்சி பண்ணுவாங்க, சிலவங்க சில யோகா பயிற்சிகளும் பண்ணுவாங்க. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வலி எடுக்கும் போது அந்த பயிற்சியை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. இப்போ சில பயிற்சிகளை பார்த்தீங்கன்னா பேக் பெயின், முதுகு வலி இருக்கும் போதே என்ன சொல்லுவோம், நம்ம இந்த பயிற்சியை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சில பயிற்சிகள் அந்த வலி எடுக்கும் போது செஞ்சாதான் அது கரெக்டா இருக்கும். ஆனா அதே கான்செப்ட் வந்து மூட்டு வலிக்கு வந்து பொருந்தாது. மூட்டு வலி அதிகமா இருக்கும்போது அதுல அழுத்தம் கொடுக்குற மாதிரியான பயிற்சிகளை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஸோ எப்போ வலி குறையுதோ, எப்போ வலி குறைவா இருக்கோ அந்த நேரங்கள்ல என்ன செய்யணும், அந்த பயிற்சிகளை செய்யணும். இல்லை எனக்கு வலி குறையவே இல்லை, மூட்டு வலி அதிகமா இருந்துகிட்டே இருக்கு, ஆனா நான் பயிற்சி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில பயிற்சிகளை பார்த்து ரொம்ப கவனமா செஞ்சா மட்டும்தான் அது குறையும். வலி இருக்கும்போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நம்ம எஃபர்ட் போட்டு செஞ்சாதான் இந்த வலி குறையும் அப்படின்னு ஒரு ஆர்வத்துல என்ன செய்யறது, சில உடற்பயிற்சி சில யோக பயிற்சிகளை அவங்க செய்யறது. இது ஒரு தவறு. அடுத்து என்ன அப்படின்னா, வலி இருக்கும், வலி இல்லாத நேரம் பயிற்சி பண்ணுவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா பயிற்சிக்கு முன்னாடி வார்ம் அப் பண்ண மாட்டாங்க. ஸோ உடம்பை தயார் பண்ணக்கூடிய பயிற்சிகள் பண்ணாம நேரடியா பயிற்சிகளுக்கு போவாங்க. சில உடற்பயிற்சி செய்யறதா இருக்கட்டும், அந்த உடற்பயிற்சி செய்வாங்க, ஸ்ட்ரெச்சஸ் வந்து பண்ணுவாங்க, இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க, யோகா ஆசனங்கள் செய்வாங்க. இதுலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா எந்த வார்ம் அப்புமே பண்ணாம நேரடியா பயிற்சி பண்றது. ஸோ இந்த தப்பு பண்றதுனாலயும் என்ன ஆகும்னா இந்த வலி வந்து என்ன செய்யாது, குறையவே செய்யாது. இந்த வார்ம் அப்லாம் செஞ்சுட்டு அந்த பயிற்சிகளை செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் என்ன செய்யும், வலியில அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதை மாதிரி முட்டு வலி இருக்கிறவங்க நான் வாக்கிங் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் நடப்பாங்க. ஸோ அதனாலேயே என்ன செய்யாது, இந்த வலி குறையாது. அதெல்லாம் நீங்க உங்களுடைய மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு நான் எவ்வளவு தூரம் நடக்கணும் அப்படிங்கிறத அவங்ககிட்ட கேளுங்க. முட்டு வலி இருக்கு, அது என்ன மாதிரியான கண்டிஷன்ல இருக்கு, ஸோ என்னோட உடல் எடை எப்படி இருக்கு, உங்களுடைய உடல் வாகு எப்படி இருக்கு, அதெல்லாம் பொறுத்து நீங்க எவ்வளவு தூரம் நடந்தா போதும் அப்படிங்கிறத கேட்டுட்டு நடக்கணும். சிலவங்க முட்டு வலி இருக்கு, நடந்தா சரியாயிரும், உடல் எடையை குறைக்க போற அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வலியை வச்சுட்டே வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப தூரம் வந்து நடப்பாங்க. ஸோ அந்த தவறை என்ன செய்யக்கூடாது, நீங்க செய்யக்கூடாது. நடக்கிறது நல்லதுதான், அதை எவ்வளவு தூரம் நமக்கு எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சீங்க அப்படின்னா ஸோ அதுல இருந்து என்ன செய்யலாம், நம்மளை பாதுகாக்கலாம்.
ஸோ அதுக்கு அடுத்து மூன்றாவதா என்ன அப்படின்னா, உட்கார்ற முறை. இந்த முட்டு வலி இருக்கிறவங்க பொதுவா எப்படிலாம் உட்கார்றாங்க, உட்கார்றதுல என்னென்ன தப்பு பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த வலி வந்து நமக்கு அதிகமாகிறது குறையிறதெல்லாம் வந்து இருக்கும். இப்போ சிலவங்க இந்த மாதிரி தரையில உட்கார்ற பழக்கம் இருக்கும். முட்டு வலி இருக்கும், ஆனாலும் தரையில உட்காருவாங்க. இப்போ இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு இந்த முட்டி வந்து இந்த மாதிரி மடங்குன மாதிரி என்ன செய்யக்கூடாது, ரொம்ப நேரம் இதுல உட்காரக்கூடாது. இப்போ எனக்கு தரையில உட்கார்ந்து சாப்பிட்ற பழக்கம் இருக்கு, நான் தரையில தான் உட்காருவேன் அப்படின்னா அவங்க அந்த சாப்பிட்ற நேரம் கொஞ்ச நேரம் அப்படி மடக்கி வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், உட்காந்துக்கலாம். அதே மாதிரி காலை தொங்க போட்டு சேர்ல உட்காரக்கூடாது நம்ம சொல்றதுதான். வேற வழி இல்லை, நான் வேலை செய்யறேன்னா அந்த மாதிரி நேரங்கள்ல அப்படி உட்காந்துக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க என்ன பண்ணலாம், எதுலையாவது சாஞ்சிட்டு காலை வந்து நீங்க நீட்டி உட்கார்றது ரொம்ப நல்லது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ காலை நீட்டி ஸோ முட்டிக்கு எந்த ஒரு அழுத்தமே இல்லாம நீங்க உட்கார்ந்துருந்தீங்கனாலும் என்ன செய்யாது, வலி வந்து உங்களுக்கு அதிகமாகாது. ரொம்ப இந்த மாதிரி காலை முழுமையா மடக்கி உட்கார்ந்த நிலையில நீங்க என்ன செய்யக்கூடாது, ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது. நிறைய பயிற்சிகள் செஞ்சாலும் ரொம்ப போட்டு என்ன செய்யக்கூடாதுன்னா இந்த மாதிரி முட்டி முழுமையா மடங்குற மாதிரி அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த தப்பெல்லாம் செஞ்சாலும் என்ன முட்டு வலி என்ன செய்யாது, சீக்கிரம் சரியாகாது. சிலவங்க காலை அப்படி மடக்கிலாம் உட்கார்ந்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. சிலவங்க இந்த மாதிரிலாம் அப்படி உட்கார்ந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் மடக்கி என்ன செய்யக்கூடாது, ரொம்ப நேரம் இதுல என்ன செய்யக்கூடாது, உட்காரக்கூடாது. இந்த மாதிரி உடற்பயிற்சி செய்யும் போது சின்ன சின்ன பயிற்சிகள்லாம் பண்ணுவாங்க, கைக்கு கழுத்துக்கு இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணும்போது சிலவங்க இந்த மாதிரி தரையில உட்கார்ந்து பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப முட்டியை மடக்கி ரொம்ப நேரம் உட்கார்ந்து நீங்க அப்பர் பாடிக்கு பயிற்சி பண்றதை விட அவங்க சேர்ல எதுலையாவது உட்கார்ந்து கொஞ்சம் காலை கீழே தொங்க போட்டு கூட என்ன செய்யலாம், நீங்க அந்த பயிற்சிகள்லாம் வந்து செஞ்சு பார்க்கலாம். ஸோ உட்கார்ற முறைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களை நீங்களே கவனிங்க. நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் கால் முட்டியை வந்து எப்படி வச்சு உட்கார்றோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு அதை சரி செஞ்சீங்கனாலும் என்ன செய்யாது, இந்த வலி வந்து அதிகமாகாம நீங்க பார்க்கலாம். ஸோ அடுத்து ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணுவாங்க என்னன்னா, இப்போ யூடியூப்ல பார்த்து பயிற்சிகள் பண்ணுவாங்க. யூடியூப்ல வந்து நிறைய பயிற்சிகள் நிறைய பேர் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ யோகாவா இருக்கட்டும், இப்போ நம்ம சேனல்லே நம்ம நிறைய வீடியோ போடுறோம், நிறைய எக்ஸசைஸ் வந்து பண்ணுவாங்க. இது பயிற்சிகள் எல்லாம் எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. சில பயிற்சிகள் வந்து எல்லாருக்கும் அடாப்ட் ஆயிரும். இப்போ நாமெல்லாம் இப்போ முட்டு வலிக்குன்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை வந்து செய்யறவங்களுக்கு பெருசா பாதிப்புகள் வந்து ஏற்படாது, ரொம்ப கரெக்டா இருக்கும் அது. இப்போ சிலவங்க எக்ஸசைஸ் மாதிரி கொடுப்பாங்க, அது வந்து சிலவங்களுக்கு வந்து அது சரி, அதை செஞ்சு சரியாயிரும். ஆனா சிலவங்களுக்கு அது வலி வந்து அதிகமாயிரும். ஏன்னா வலி இருக்கும்போது என்ன செய்வாங்க, அந்த மாதிரி நமக்கு அந்த பயிற்சி வந்து கரெக்டு தானா அப்படின்னு தெரியாம என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எதையாவது யூடியூப்பையோ இல்லை வேற ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தோ என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஆர்வத்துல நிறைய அந்த பயிற்சிகளை வந்து என்ன செஞ்சோம், இது செஞ்சு நமக்கு எப்படியாவது சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அதை பார்த்து பார்த்து பண்ணிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகாது, முட்டு வலி வந்து என்ன செய்யாது, உங்களுக்கு சரியாகாது. ஸோ உங்களுக்கு முட்டு வலி இருக்கு அப்படின்னா நீங்க வீடியோ பார்த்து முதல்ல முயற்சி பண்றீங்க அப்படின்னா அது கொஞ்சம் உங்களுக்கு நீங்க செய்யும் போதே உங்களுக்கு ஒரு சின்ன ரிசல்ட் தெரியும். அப்படின்னா அந்த பயிற்சி வந்து உங்களுக்கு சரி. ஒரு வாரத்துல உங்களுக்கு ரிசல்ட் தெரியாம நீங்க அந்த பயிற்சியை செய்யும் போது அது அதிகமாயிட்டே இருக்குன்னா நீங்க பயிற்சியை மாத்தணும், இல்ல உங்களுக்கு பிரச்சனை வேற எங்கேயோ இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த 4 தவறுகளை வந்து நீங்க செய்யாம இருந்தீங்கனாலே இந்த முட்டி வலி வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப ஒருவேளை அதிகமா இருக்கு அப்படின்னா கூட அந்த வலி வந்து மேற்கொண்டு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாம இருக்கும். நீங்க அதுக்கு அடுத்து அதுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட்டோ இல்லை நீங்க யோகாவோ ஏதோ உடற்பயிற்சியோ நீங்க சரியா அதை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து என்ன செய்யும், அது சரியாயிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.